ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போது எங்கே இருக்கோம்னா பாபு கார்டன் பக்கத்தில் ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்க வந்திருக்கோங்க. இதான் ரெண்டு ப்ராப்பர்ட்டி. இதில் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி முடிஞ்சிச்சு, இந்த ப்ராப்பர்ட்டி தான் அவைலபிள் இருக்குது. இது வந்து thousand one thirty square feet of லேண்டில் உங்களுக்கு two thousand square feet building வருங்க. ஸோ த்ரீ பெட்ரூம் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு சூப்பராக ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய மேஜராக வந்து பெரிய கேட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கில் நல்ல எலிவேஷன் டைல் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ரஃப் டைல்ஸ் வந்து கார் பார்க்கிங்கில் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டு வந்து ஈஸ்ட்டை பார்த்து வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹால் தாங்க. ஹால் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலு, ஒரு பதினாறுக்கு பதினெட்டுன்ற சைஸில் ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டு எல்லாமே இந்த ஹாலில் வச்சுக்கலாம். நல்ல ஒரு பெரிய ஹால் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூஜை ரூம் தாங்க. இந்த பூஜை ரூம் செட்டப்பு ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கிறதுனால அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இதில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா ஹால்லேருந்து இது வந்து ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமில் அட்டாச் டாய்லெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூமோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் அட்டாச் டாய்லெட்டு வந்து ஃபுல்லாகவே வந்து க்ரீனரியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அது வந்து காமன் டாய்லெட்டு தாங்க. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிற படிக்கட்டு ஃபுல்லாகவே வந்து கிரானைட்டில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாக ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியாக இருக்குது. மேலே ஒரு சின்ன ஹால் தாங்க இது. ஹால் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் இருக்குது. மேலே வந்து இதுக்கு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் பெட்ரூம் இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச்சு டாய்லெட், இதுவும் வந்து பீச் வியூவில் இருக்க மாதிரி ஒரு டாய்லெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த வீட்டோட மூணாவது பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாறுக்கு பதினேழுன்ற சைஸில் நல்ல பெரிய பெட்ரூமு. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு டபுள் காட் பெட்ரூம் போடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு rest room, attach toilet, bath டப்போட பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே செமி ஃபர்ஷன் ஃபர்னிஷ்டு வீடு தாங்க இது. இது வந்து பால்கனி. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இது மொட்டை மாடி போகிற வழிங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். தான் பை ஃப்ரம் anbu Bharathi.